வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல் துறை யூடியூப் சேனல். இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம வந்து இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் இதுதான் பகிர்ந்துருந்தோம். ஒரு அளவு ப்ளவுஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. அது நல்ல பிரபலமான கடையில், நல்ல பொட்டிக்கில் வந்து நல்ல ஒரு காஸ்ட்லியான கடை, நல்ல ரேட்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கக்கூடிய கடையில் தான் தைச்சிருக்காங்க அந்த ப்ளவுஸை. அதுக்கு நம்ம அளவுக்கு வந்திருக்கு அந்த ப்ளவுஸ் வந்து. நம்ம எப்பயுமே வந்து அந்த அளவுக்கு வந்திருக்கும் போது அந்த ப்ளவுஸுங்கெல்லாம் என்ன என்ன நுட்பங்கள் பயன்படுத்திருக்காங்க, எப்படி கட் பண்ணியிருப்பாங்க, அவங்க எந்த கட்டிங் முறை யூஸ் பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்திருப்பாங்க நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம கற்றுக்கணுன்றதுக்காக நம்ம எப்பயுமே வந்து அவங்க என்னென்ன மெத்தட் பண்ணுறாங்க நம்ம அதெல்லாம் ஜெராக்ஸ் மெத்தடில் எடுக்கும்போது நம்மளால் நிறைய கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் கஸ்டமர் வந்து அதை கொடுத்துட்டு ஒரு 3 கம்ப்ளைண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க, 3 ப்ராப்ளம் சொல்லியிருக்காங்க. அந்த 3 கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா வெளியில் தெரியுற இடம் அது. ஸ்லீவில் ஒன்று வந்து நெக்கு லைட்டாக சேப் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட்டாக ஆல்ரெடி சேஃபாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவங்க சேஃப் கேட்குறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்படி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த கட்டிங் கொஞ்சம் இறங்கி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்படி மடிப்பு மாதிரி விழுகுது, இப்படி கை இப்படி இறக்கணும்னா இந்த இடத்துல ஒரு மடிப்பாக விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளவுஸில் வந்து இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு அவங்களே வந்து சொல்லி காமிச்சிருக்காங்க. அதை நம்ம பிளவுஸ் கையில் இருக்குது, நான் அதை அப்படியே பார்க்கலாம். அது எதனால் வந்திருக்கும், அந்த கம்ப்ளைண்ட் வந்து எப்படி வந்திருக்கும், அதை சரி பண்ணுறதா நம்ம என்ன பண்ணால் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தது கட்டிங் வீடியோவும் நம்ம போட தான் போகிறோம். அந்த கட்டிங் பண்ணும்பொழுது அந்த ஃப்ரண்ட் ஆமுல் வந்து எப்படி அவங்க எடுத்திருக்காங்க, நம்ம எப்படி மாற்றலாம், அதில் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம முழு கட்டிங் வீடியோவும் கட்டிங் பண்ணும்பொழுது தெரிஞ்சிடும். நான் முடிஞ்சால் உங்களுக்கு முழு கட்டிங் வீடியோவும் நான் முடிஞ்சால் எடுத்துட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆனால் இப்போ நம்ம அந்த ப்ராப்ளம் என்னென்ன, அது எப்படி வந்து எதனால் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா பெரிய கடையாக இருந்தாலும் சின்ன கடையாக இருந்தாலும் அதை நல்லா தைச்சி அது கம்ப்ளைண்ட் இல்லாமல் திரும்ப அது எனக்கு சேம் அளவு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த 100% வந்து அது முழுமை பெறுது, வெற்றி அடைகிறோம். நம்ம வந்து அதை ஒரு கஸ்டமர் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க போட்டு பார்த்துட்டு எனக்கு எந்த கரெக்ஷன் பண்ணாமல் அப்படி தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம வந்து நல்லா செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம நல்லா கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஆனால் சில கரெக்ஷன் சொல்றாங்க அப்படின்னா அது எதனால வந்துச்சு, நமக்கு நம்ம தைச்ச ப்ளவுஸ்ல இந்த மாதிரி வந்தா கூட நம்ம என்ன பண்ணணும், இதை ஏன் அது வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் தான் வந்து கஸ்டமர் கொடுத்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் தான் அது நல்ல ஒரு பெரிய கடையில் தான் வச்சிருக்காங்க. அவங்க லேபிள்லாம் கூட வச்சிருக்காங்க. அந்த லேபிளில் வந்து அந்த கடையோட இதெல்லாம் நாங்கள் பார்த்து ஆன்லைனில் பார்த்தோம். அவங்க நல்லாவே பயங்கர லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஆன்லைனில் பண்ணுறாங்க போல இருக்குது, நிறைய ஆட்கள் வச்சு செய்கிறாங்க போல இருக்குது. நல்ல ஒரு பொட்டிக்காக வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப காஸ்ட்லியான கடை. சரி, இப்போ நம்ம இதுலேருந்து என்ன கற்றுக்கலாம், என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தன்னிலையில் இந்த ப்ளவுஸை வந்து நான் இப்படி கரெக்டாக அப்படி சரி சமமாக வச்சு தன்னிலையில் நம்ம போட்டிருக்கோம். சரியா? இப்போ பாருங்க, இதுதான் அமைப்பு. இப்போ போட்டிருக்கோம். இப்படி போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா அப்படி தூக்கிட்டு நிற்கிது. ஓகேவா? இந்த இடம் நல்லா தூக்கிட்டு நிற்கிது. இப்போ அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் இதுவும் ஒரு கம்ப்ளைண்ட் தான். இந்த இடம் வந்து எனக்கு இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இழுக்குது எனக்கு. இந்த இடம் வந்து கொஞ்சம் இந்த கட்டிங் வந்து கொஞ்சம் இறங்கி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த கட்டிங்கை லைட்டாக அப்படி இறங்கி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 4 டாட், நாலாவது டாட் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது டாட் கொடுத்தாலும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஷேப் வந்து டாட்டோட கணம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அப்போ அவங்க 4 டாட்டில் கொடுத்துருந்தா அந்த ஷேப் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 1.75 இன்ச்சு கிட்ட டாட் பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இது நம்ம கட்டிங் முறையில் கொண்டு வந்தோம்னா பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போங்க 1.5 இன்ச்சுக்கு மேலே தான் வருது. இப்படி நேராக பார்க்கும்போது 1.5 ஒரு புள்ளி அப்படி வரும், இல்லை 1.75 கூட வரும். ஓகேவா? அப்போ இவங்களுக்கு வந்து நாலாவது டாட்டும் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்களா இடுப்பெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, கீழ்படி அளவுலாம் வந்து கச்சுன்னு கரெக்டாக சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஷேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஷேப் அளவுலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தான், பெரிய அளவாக இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த டாட் இதோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடஞ்சி எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, அந்த மார்க் போட்டு வச்சிருக்கோம். கொஞ்சம் அப்படி டீப்பாக கொடுங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த கட்டிங் வந்து இழுக்கிறதும் இந்த இதெல்லாம் நம்ம இந்த ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்லீவை வந்து நம்ம என்ன பண்ணுறது, இந்த இடத்துல எதனால அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ எனக்கு என்ன தோணுது, இதை நம்ம கட்டிங் முறையில் போடும்போது ஃபுல்லாக கட் பண்ணோம்னா இதில் என்ன பண்ணியிருக்காங்கிறது நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஸ்லீவில் வந்து நம்ம வந்து ஸ்லீவை இப்படியே தான் காப்பி பண்ணுவோம் நம்ம. ஓகேவா? அப்போ பார்க்கும்பொழுது இதோட இதை நான் செக் பண்ணுறேன். அடிங்கை இதெல்லாம் நான் செக் பண்ணேன். அடிங்கை ரொம்ப கம்மியாக இருக்கா, ஏன்னா ஆல்ரெடி நல்லா தோண்டி எடுத்திருக்காங்க. இப்போ நான் பேக்கு கூட அப்படி காமிக்கிறேன், பேக்கு கூட காமிக்கிறேன் பாருங்க. நல்லா தோண்டி எடுத்திருக்காங்க. நல்லா அப்படி பாருங்க, நல்லா அப்படி கொண்டு வந்து இப்படி தோண்டி எடுத்திருக்காங்க. இதுல எவ்வளவு இருக்கு, அந்த அடிங்கையோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 இன்ச்சு, 6 இன்ச்சு தான் இருக்கு. கரெக்டாக 6 இன்ச்சு கூட இல்லை, ஒரு பாயிண்ட் கம்மியா இருக்கு. அடிங்கை வந்து 6ன்னு வச்சுங்களேன், 6 6 12. அப்போ ஆம்கோல் அளவு எவ்வளவு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு அடிங்கைக்கும் ஆம்கோலுக்கும் வித்தியாசம் இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக நான் சொல்றேன். ஆம்கோல் வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக டைட்டாக பிடிச்சா பார்க்கணும். 8 இன்ச்சு இருக்கு, 8 8 16, 16, இது வந்து 12. அப்போ 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அப்போ 4 இன்ச்சு வித்தியாசம்னா இதோட கேப் ரேட் எவ்வளவு வந்திருக்கும். அப்போ எதுக்கு அந்த 4 இன்ச்சு வித்தியாசத்துக்காக தான் அவங்க ரொம்ப இப்படி சேப் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்து இதுல எவ்வளவு கவர் தட்டு எடுத்திருக்காங்க, ஏன்னா இது கவர் தட்டு ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்திருக்கிற மாதிரி தெரியுது பார்க்கும்போதே. அப்போ கவர் தட்டு எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இந்த பிளவுஸை வந்து சமநிலையில இந்த கையை வந்து இப்படி கரெக்டாக இப்படி சமநிலையில வச்சுட்டு இப்படி எடுத்து விட்டுருங்க. இப்போ நல்லா கரெக்டாக இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இந்த பேக் தட்டை வந்து இப்படி எடுத்துடணும். நம்ம டிராயிங் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம வந்து அப்படியே நம்ம மார்க் போடுறதுக்காக எடுத்து விடுவோம் தெரியுமா, அது மாதிரி பேக்கை இப்படி எடுத்து விடணும். ஏன்னா பேக் தான் நமக்கு வந்து ஒரிஜினல், ஃபர்ஸ்ட் ஒரிஜினலாக வெட்டுற அளவு, அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் நம்ம கவர் தட்டு எடுத்துருப்போம். அப்போ இங்கே நம்ம கரெக்டாக இங்கே வந்து இப்படி இழுத்துட்டு போகாத மாதிரி இப்படி இழுத்துற அளவுக்கு இதை சமநிலமாக வச்சிடணும். அப்போ தான் அங்கே சரியாக நமக்கு கண்டுபிடிக்க முடியும். இப்படி சமமாக வச்சுட்டு அப்படியே இப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து நம்ம இதில் இந்த கட்டிங்கில் ஊசி குத்தி பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் குத்தி காமிக்கிறேன். முதல்ல நம்ம டாட்டு கிட்ட தான் பார்ப்போம். ஆனால் அந்த டாட் கொஞ்சம் இறங்கி தான் இருக்கு. டாட்டு கிட்ட முதல்ல செக் பண்ணலாம், அதுக்கப்புறம் வரிசையாக மேலே அப்படியே செக் பண்ணுவோம். இப்போ பாருங்க, அந்த டாட்டு கிட்ட நான் செக் பண்ணுறேன். இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு கிட்ட குறைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்க, 3/4 இன்ச்சு கிட்ட குறைஞ்சிருக்காங்க. அடுத்து அப்படியே கொஞ்சம் மேலே வருவோம், அப்படியே கொஞ்சம் மேலே வரலாம்.
இந்த இடத்துல டாட்டுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சுக்கு மேலே நான் வைக்கிறேன், குத்துறேன். அப்படியே கரெக்டாக இந்த லெவல் இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இங்கே பாருங்க. இப்போ இங்கே பார்க்கும்போது 1 இன்ச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, இங்கே 3/4 இன்ச்சு இருந்தது, இங்கே 1 இன்ச்சு கிட்ட வந்திருக்கு. நம்ம டேப்பை வச்சு கூட அளந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, 1 இன்ச்சு கரெக்டாக 1 இன்ச்சு இருக்கு. ஒரு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்கு 1 இன்ச்சுக்கு. ஓகேவா? அப்போ இங்கே வந்து 1 இன்ச்சு வந்துருச்சு. அடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே வரலாம். அப்படியே இதை சமநிலையில் அப்படியே போட்டு கரெக்டாக இன்னும் கொஞ்சம் மேலே வரலாம். இந்த இடத்துல குத்தி பார்க்குறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இன்ச்சுக்கு அந்த அதே ஈக்குவல் அளவுக்கு இருக்குது. இங்க பாருங்க, 1 இன்ச்சு, 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இங்க பாருங்க, 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஓகே, இப்போ அப்படியே இது கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, இப்போ சோட்டு பக்கத்துலேயே வந்துட்டோம். இன்னும் அடுத்தது சோடுலேருந்து ஒரு 1 இன்ச்சு கீழே இறக்கி வருவோம். இந்த இடத்துல குத்துறோம். பாருங்க, இந்த இடத்துல குத்திருக்கேன். இப்போ இங்கே எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு, அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட அரை இன்ச்சே இருக்குது. பாருங்க, அரை இன்ச்சே இருக்குது. அப்போ இந்த இடத்துல எங்க இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் இங்கேருந்து கேப் இருக்கும். 1 இல்லை 1.25 இருக்கும். பார்க்கலாம். ஆமுலேருந்து 1 இன்ச்சு, 1 இன்ச்சு தான் கேப்பு. இந்த 1 இன்ச்சு நம்ம வந்து எப்பவுமே சமநிலையில் இருக்க சொல்லுவோம், இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். சரியா? இந்த கட்டிங் வந்து இங்கே ஒரு இன்ச்சு வந்து சமநிலையில் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவங்க இந்த 1 இன்ச்சுக்கிட்டே அரை இன்ச்சு குறைஞ்சிருக்காங்க. இங்கே 1 இன்ச்சுக்கிட்டேயே அரை இன்ச்சு தோண்டிட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வர வர அப்படியே 1 இன்ச்சு வந்துருது. அதுக்கப்புறம் இங்கே 3/4 இன்ச்சு வருது. அப்போ இது வந்து அதிகமாக தோண்டி இருக்காங்க. அதிகமாக, அதாவது ஆல்ரெடி பேக் வெட்டும் பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்கு அடிங்கைக்கும் ஆம்கோலுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா இப்படி பாருங்க, இப்படி சேப் இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அடிங்கை வந்து சுருக்கம் வரக்கூடாது, அந்த சுருக்கம் இங்கே ரிங்கிள்ஸ் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த அடிங்கை அளவும் ஆம்கோல் அளவையும் இது கரெக்டாக இணைக்கணும் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம இந்த மாதிரி கட்டிங் முறை தான் பண்ணுவோம். அவங்களுக்கு அடிங்கை எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த அளவுல இருந்து அரைஞ்சு கூட வைப்போம். ஆனால் இவங்க அந்த அடிங்கை எடுத்து அதை அரைஞ்சு கூட கூட வைக்காம வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம், இல்லை அரைஞ்சு கூட வச்சு கூட அவங்க வெட்டியிருக்கலாம். ஆனால் இந்த சேப் பேக் எடுத்துட்டாங்க. அப்போ ஃப்ரண்ட்ல வந்து கவர்த்துட்டு வந்து நம்ம வெட்டுற முறை எப்படி வெட்டுவோம் அப்படின்னா அதுவே காமிக்கும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ காமிக்கும் அது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம கட்டிங் முறையில இந்த அளவை எடுத்துட்டு நம்ம முறையில கட் பண்ணி பார்க்கலாம். அப்போ எவ்வளோ கவர்த்துட்டு காமிக்குதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து அதிகமாக எடுத்துருக்கிறது நல்லா தெரியுது, 1 இன்ச்சுக்கு மேலே எடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து குறைஞ்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரி இழுத்துரும். அது அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் இறங்கி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த கட்டிங் இறங்கி இருந்ததுன்னா நம்ம வந்து இறங்கி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த பாடியில தோண்டணுன்ற கட்டாயம் இல்லை. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா பாடியில என்ன தோண்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இது என்ன அப்படின்னா இந்த ஸ்லீவ்ல தோண்டி அதிகமா எடுத்தாலும் இதை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும். இங்க பாத்தீங்களா, இழுத்துட்டு வந்துருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு தூரம் மேல இழுத்துட்டு பாருங்க. இந்த பேக்ல இருந்து ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்துருக்கு பாத்தீங்களா. இதையும் பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வரும். ஏன்னா ஸ்லீவ்ல குறைச்சிட்டோம் பாத்தீங்களா. அப்ப இந்த ஸ்லீவ் இங்க இழுத்துட்டு வரனால இங்க அந்த பாடியை சேர்த்து இழுத்துட்டு வரும். அப்ப நம்ம ஸ்லீவ்ல கம்மியா குறைஞ்சாதான் இந்த இடம் வந்து கரெக்டான அமைப்புல உட்காரும். தேவையான அளவு குறையணும், கம்மியாகவும் குறைய வேண்டாம், அதிகமாக குறையக்கூடாது. எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு குறைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வராது. இது எனக்கு தெரிஞ்சு இதனாலையும் அந்த ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு, சரியா? ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க நம்ம வந்து எல்லாமே வந்து எப்படி வந்து, ஏன்னா இது நம்ம பண்ண கட்டிங் இல்லை, வேற ஒருத்தவங்க பண்ண வேலை. அவங்க வேலையில நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, எதனால இந்த மாதிரி வந்திருக்குன்றதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குறோம். அடுத்தது இந்த மார்க் போடும்பொழுது இப்போ இது வந்து 4ல் ஒரு பாகம் போட்டிருக்காங்களா என்னன்றதை நான் பார்க்குறேன். இப்போ நம்ம செக் பண்ணுவோம், 4ல் ஒரு பாகம் போடுறாங்களா போட்டிருக்காங்களா, இதை எப்படி உள்வாங்கின மெத்தடான்னு இப்போ தண்ணியில போட்டு பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இப்படி நார்மலாக இப்படி போட்டு பார்க்கும் பொழுது கேப் இருக்குது, இடையில வந்து கேப் இருக்குது. ஓகேவா? நடுவில் கேப் இருக்குது, இடுப்புக்கும் கண்டிப்பாக கேப் இருக்குது. இடுப்பில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, இடுப்பில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2.5 இன்ச்சுக்கு மேலே வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? இடுப்பில். இப்போ மேல் பாடியில் பார்த்தீங்கன்னா அதே வித்தியாசம் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஆனால் அதை நம்ம ஊக்கு போடுற மாதிரியான முறையில் வச்சு பார்க்கணும். இப்போ அவங்க போடும் பொழுது இந்த மாதிரியான முறையில தான் வச்சு போடுவாங்க. இப்படி தான் இப்படி தான் இப்படி இழுத்த மாதிரி தான் போடுவாங்க. அப்போ இதை அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி இதையும் நம்ம அது விழுந்து கிடக்கிறத அப்படியே விட்டுறக்கூடாது. இதை எடுத்து விட்டு அவங்க போடுற மாதிரி எப்படி அவங்க போடுவாங்களோ அந்த நிலையில வச்சு பார்க்கணும். இப்போ பாருங்க, இப்படி இருக்கா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. இப்போ பாருங்க, 1.5 இன்ச்சு தான் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2, 2.75 இன்ச்சு கிட்ட வந்துருந்துச்சு இல்லையா இடுப்பு கிட்ட. இங்கே மேல் பாடியில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தான் இருக்கு. இன்னும் கூட இது இப்படி அவங்க இன்னும் போடும்போது இப்படி வரும். ஓகேவா? இது இன்னும் அப்படி அப்படி போட்டாங்கன்னா இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு இப்படி உள்ள வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் இதில் இருக்கு. நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக 1 இன்ச்சு தான் இருக்குது. 1 இன்ச்சு தான் இருக்குது. இந்த 1 இன்ச்சு வந்து இங்கே ஃப்ரண்ட்ல தான் கிராஸ் எடுத்துருக்காங்களா? ஏன்னா இங்கே நம்ம கிராஸ் எடுப்போம், இந்த இடத்துல கிராஸ் எடுத்து கட் பண்ணுவோம். இங்கே தான் எடுத்திருக்காங்களா, இல்லை இந்த சைடில் எடுத்து கம்மி பண்ணாங்களா? இந்த 1 இன்ச்சு இங்கே 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே 1/2 இன்ச்சு இங்கே 1/2 இன்ச்சு கம்மி பண்ணாலும் இங்கே காமிக்கும். சரியா? இந்த ஆம்கோல்ல இந்த இடத்துல கம்மி பண்ணா கூட இங்கே தான் காமிக்கும். அப்போ இவங்க கட்டிங் மெத்தட் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம மார்க் போடும்போது தெரிஞ்சிடும். இப்போ இங்கே பண்ணலைன்னு வச்சுங்களேன், இங்கே தான் அவங்க கிராஸ் எடுத்துக்காங்க. ஏன்னா நம்ம இங்கே நெக்கு கிட்ட சேப் எடுத்து இந்த இதை நடுப்பாடி அப்படியே இதை வந்து இப்படி சேப்பாக எடுப்போம். இந்த இப்படி மார்க் போடுவோம் இல்லையா? இப்படி ஃப்ரண்ட் வச்சு நம்ம மார்க் போடும்பொழுது இந்த இடத்த வந்து நம்ம அப்படியே சேப்பாக கிராஸ் கொடுப்போம். அதுக்காக இந்த இடத்த உள்வாங்க வச்சு இந்த கிராஸ் எடுத்திருக்காங்க. அப்படியே அருந்திருந்தா அப்போ நமக்கு இங்கே குறைக்க வேண்டிய தேவை வரும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னா இந்த ஆம்கோலை இறக்குவோம். இந்த ஆம்கோலை இறக்கி எடுப்போம். அந்த இறக்கி எடுக்கும்பொழுது இந்த ஸ்லீவ் வந்து இங்கே வந்து உட்காந்துரும். ஓகே, அந்த ஃப்ரண்ட் ஆம்பில் இறக்கணும்னு வைங்களேன், இந்த ஸ்லீவ் வந்து அழகா வந்து உட்காந்துரும். அவங்க சொன்னது இந்த ஸ்லீவ் வந்து எனக்கு இப்படி இப்படி உட்காரணும், இந்த இடம் இப்படி தூக்கிட்டு இருக்கு, இந்த இடம் தூக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சும்மா கண்ணாப்பின்னு ஆல்ரெடி ஏற்கனவே குறைஞ்சிட்டாங்க, கண்ணாப்பின்னு நம்ம வெட்டிடவும் கூடாது இல்லையா? அப்போ நம்ம இந்த முறையை எப்படி இருக்காங்கன்றதை வெட்டினதை பார்த்துட்டு இந்த சைடு குறைஞ்சி ஆம்பளை குறைஞ்சி எடுத்திருக்காங்களா, இந்த மைனஸ் ஆனது வந்து ஆம்புல் பக்கம் மைனஸ் ஆச்சா இல்லை இங்கே கழுத்துக்கிட்ட மைனஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம கட்டிங் முறைப்படி நம்ம கட்டிங் அளவு சார்ட்டை வச்சு அப்படியே ஜெராக்ஸ் மெத்தட் எடுப்போம் பார்த்தீங்களா? அந்த மெத்தட் எடுக்கும்போது நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். பர்ஃபெக்டாக நம்ம கண்டுபிடிச்சலாம், இங்கே வந்திருக்கா அங்கே வந்திருக்கான்னு. கழுத்து பக்கம் வந்திருந்தா ஆமுல் பக்கம் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். கழுத்து பக்கம் சமநிலைக்கு கொண்டு வந்து, ஏன்னா இங்க அவங்க பாத்தீங்களா கழுத்து வேற குறைய சொல்லியிருக்காங்க, சேப் எடுக்க சொல்றாங்க. அப்ப நம்ம இங்க வளர்க்கும் பொழுது இந்த கழுத்து ஆட்டோமேட்டிக்கா அகன்றும். ஓகேவா? அப்ப இங்க வர ப்ராப்ளத்தை ஆட்டோமேட்டிக்கா குறைச்சிடலாம். இங்க நம்ம சைடுல வந்து இறக்கி இங்க மைனஸ் பண்ணுவோம், இந்த பக்கம் மைனஸ் பண்ணுவோம். இங்க மைனஸ் பண்றதை இங்க மைனஸ் பண்ணிட்டா ஆமுல ஃப்ரண்ட் ஆமுல் குறையும். அப்ப ஃப்ரண்ட் ஆமுல் குறையும் பொழுது நம்ம இறக்குவோம். ஏன்னா ஃப்ரண்ட் ஆமுல் குறைக்கிறதுக்கு இறக்குனாதான் அது ஈக்குவல் ஆகும்.
குறைக்காம இறக்கிட்டோம்னா ஃப்ரண்ட் ஆம்ல அதிகமாயிடும். ஓகேவா? அப்போ ஒரு எவ்வளவு விஷயங்கள் இருக்கோ அந்த நுணுக்கங்களை நம்ம வந்து கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டோம்னா அந்த கம்ப்ளைண்ட் வராமல் சரி பண்ணிடலாம். வந்தாலும் எதனால வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதை வந்து இதுதான் நடந்திருக்குன்னு தெரியுது. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ண போகிறோம். அவங்களுக்கு தச்சு கொடுத்து பார்த்துடலாம். இதை நான் கட்டிங் பண்ணும் பொழுது என்ன நடந்ததுன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நம்ம இதுல இருந்த 3 விஷயம் இது. அதுக்கடுத்து நாலாவது டாட் கேட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு. நாலாவது டாட் கேட்கும் பொழுது இந்த இடத்த நம்ம இப்படி டைட் பண்ணுவோம். ஓகேவா? நாலாவது டாட்டுக்கு வந்து இந்த ஹைட்டை நம்ம இப்படி குறைப்போம். அப்போ இந்த ஹைட்டை குறைக்கும் பொழுது இந்த ஆழம் ஆல்ரெடி எடுத்திருக்கோம். அப்போ இந்த ஹைட் ரொம்ப குறைஞ்சிடக்கூடாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே லோ பண்ணோம்னா டாட் பிடிச்ச உடனே இங்கே மேலே ஏறிடும். அப்போ நாலாவது டாட் பிடிச்சோம்னா இந்த ஷேப் வந்து அதிகரிக்கும். இந்த கப்பு ஷேப் வந்து ரொம்ப லூஸ் வந்துடும். அப்போ நம்ம இங்கே இருக்கிற கணக்கை குறைச்சி தான் நம்ம நாலாவது டாட் பிடிக்கணும். ஏன்னா இவங்க வந்து இந்த கப்போட அளவு வந்து கம்மியாக இருக்கு அப்படின்லாம் சொல்லலை. எனக்கு ஃபோர்த்து டாட் ஒன்று வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபிட்டிங் எல்லாம் இதே அளவு தான், இடுப்பளவு எல்லாமே இதே அளவு தான். இந்த 3 கம்ப்ளைண்ட் தான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நாலாவது டாட் அவங்க விருப்பத்துக்காக அவங்க சைடு டாட் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ இதை நம்ம எப்படி கட்டிங் பண்ணும்பொழுது நான் எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். அடுத்தது நான் இந்த ஸ்லீவ் மார்க் பண்ணும்பொழுது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம முறையில் இப்போ கை உயரத்தை அளந்துட்டு, முழங்கை அளவு அளந்துட்டு, அடிங்கி சுற்று அளந்துட்டு, ஆம்கோல் அளவு அளந்து இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம கட்டிங் முறையில் எப்படி எல்லாம் ஷேப் கொடுப்போமோ அழகா அதே மாதிரி கொடுத்துட்டு அதில் எவ்வளவு ஆம்கோல் குடைய வேண்டியது காமிக்கும். ஏன்னா நம்ம கட்டிங் முறையில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் குடைய வேண்டியது அதுவே காமிக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டேப் பிடிச்சி வச்சு பார்த்தோம்னா அரை இன்ச்சு கூட எடுக்கணுமா முக்கால் இன்ச்சு எடுக்கணுமான்னு இவங்களுக்கு எவ்வளோ எடுக்கணுன்றதை காமிக்கும். ஏன்னா இது வந்து 1 இன்ச்சுக்கு மேலே எடுத்திருக்காங்க இல்லையா, அப்போ அதிலே நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த பிடிச்சி இழுக்கிறது வந்து குறைஞ்சிரும். இப்படி இழுக்குது இல்லையா, ஏன்னா கவர் தட்டு அதிகமாக குறைய கூட இது இழுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இங்கே கவர் தட்டை குறைச்சி எடுக்கணும். லூஸ் வருதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு அப்படியே நல்லா குடைஞ்சா நல்லா இருக்கும், நிறைய குடைஞ்சிருவோம் அப்படின்னு நிறைய குடைறாங்க. எதையுமே அளவோட செய்யணும். அளவுக்கு அதிகமாக செஞ்சாலும் ஆபத்து தான். அமிர்தமா இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னுவாங்க. இந்த குறைஞ்சி எடுத்தா நல்லா இருக்கும், குறைஞ்சு எடுத்தா நல்லா இருக்கும்னு சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லாவே குடையிறாங்க. அப்படி குடையக்கூடாது. சில பேருக்கு குடையணும், சில பேருக்கு குடையக்கூடாது, சில பேருக்கு தூக்கணும் அப்படின்லாம் கூட நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? யாருக்கு குடையணுமோ அவங்களுக்கு குடையணும், யாருக்கு தூக்கணுமோ அவங்களுக்கு தூக்கணும். இப்ப இந்த விஷயத்தை தான் நாங்கள் குரூப்ல கூட இப்ப சமீபத்துல பேசிட்டு இருந்தோம். டாட்டு இவ்வளவு பெரிய அளவா இருக்கு, ஆனா இவங்களுக்கு வந்து நம்ம தூக்கி தான் எடுக்கணும், குடைய இறக்கக்கூடாது. ஆனா இறக்க வேண்டிய தேவை வரும், யாருக்கு அந்த மாதிரி வரும் அப்படின்றத நம்ம இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். நம்ம குரூப்ல நான் சகோதரி கிட்ட கேட்டிருந்தேன், அவங்க எல்லாம் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு மடிப்பு மாதிரி விழுகும். அதாவது ஜஸ்ட் அளவு அதிகமா இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அளவு அதிகமா இருக்கும் பொழுது அந்த கை கிட்ட இந்த இடத்துல ஆமுல் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு தசை வந்து ஒரு மடிப்பா விழுகும். அந்த மடிப்புக்கு ஒண்ணு மேல இருக்கணும், இல்ல மடிப்புக்கு கீழே இருக்கணும். அப்பதான் அந்த ஃபிட்டிங் கச்சின்னு உட்காரும். இப்போ அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கூட இருந்திருக்கலாம். அவங்க வந்து இந்த இடம் எனக்கு இப்படி வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம இறக்கி எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அந்த மடிப்பு கீழே வந்துடும். அவங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மடிப்பு அதிகமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஸ் அளவு அதிகமா இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு தசை விழுகுது, ஒரு மடிப்பு விழுகுது. அப்ப இந்த விஷயத்தையும் நம்ம கவனத்துல கொண்டு வந்து அவங்களுக்கு இறக்கணும். அப்ப எப்படி ஒரு ஒரு விஷயமும் நம்ம எவ்வளவு விஷயங்கள் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. அப்ப ஒரு ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு எப்படியான உடம்பு வாகு இருக்கோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங் கொண்டு வரணுன்றதை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதை நான் கட்டிங் பண்ணிட்டு உங்களோட திரும்ப ஷேர் பண்றேன். நன்றி.